ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back our certified car seventy four channel. இன்னைக்கு நம்ம வந்து இடம் என்ன பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டம் ரோட்ல இருக்கக்கூடிய Krishna cars தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரையும் கார்லாம் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க வித் ஃபைனான்ஸ் வசதியோட. இவங்க கிட்ட ஹேட்ச்பேக்ல நிறைய கார்ஸ் கலெக்ஷன் இருக்கு. நீங்க ஒரு பைக் வாங்குற ரேட்ல ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம Krishna cars வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க தேடிட்டு இருக்கக்கூடிய கார் இங்கே இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீடியோட ஃபர்ஸ்ட் லைனப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய கார் என்ன பாத்தீங்கன்னா மாருதி வேகனார். இதோட வேரியன்ட் பாத்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வந்துடும். இந்த காரோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனா இருக்குது. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பாத்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இதோட ஃபியூல் பாத்தீங்கன்னா பெட்ரோல் தான் கொடுத்துருக்காங்க. லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டிக்கு மேல தாராளமாக கிடைக்கும். இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ரியர்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். ரியர் சீட்டே நம்ம வந்து ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம். சீட்லயும் பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. இந்த கார் இப்போ வரைக்கும் ஓட்டுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு five speed manual gear box தான் வரும் இந்த வண்டிக்கு. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஒரு நியூ டயர் கண்டிஷன்ல தான் இருக்குது. பிரிட்ஜ்ஸ்டோன் தான் போட்டிருக்காங்க நாலு வீலுமே. இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்ட்லேயே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா Maruti Swift one point two litre. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விடிஐ வந்துடும். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த காரோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பார்ப்போம். பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். நிறைய இடத்துல டீசல் ஸ்விஃப்ட் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. பட் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேளுங்க. இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. இதோட நாலு டயருமே பார்த்தீங்கன்னா நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. இந்த காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். ரியர்ல உட்காரவங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது.
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது. எப்பவும் போலவே வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரோ எக்ஸல் வேரியன்ட். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்காங்க. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி தௌசண்ட் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட டயர் கண்டிஷன் பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும். இது ஒரு பெட்ரோல் யூஸ்டு வெஹிக்கிள். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கிடைக்கும். இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துரும். இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர்லாம் அப்படியே கிளியராக இருக்கு. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்கு இந்த காருக்கு. இந்த வண்டியோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் தான் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. எப்பவும் போலவே வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ் வேரியன்ட் வந்துடும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இந்த காரோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் கொடுத்துருக்காங்க. லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக மைலேஜ் கொடுக்கும். இதோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இதோட இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். கம்ஃபர்ட்டா உட்காருனா ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட பேப்பர்ஸ் எல்லாமே லைவ்லேயே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பா நெகோசியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி இப்போ கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், ஹீட்டர் வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும். இதோட ரியர் இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. சென்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம் ஃப்ரீயா உட்காரணும்னா. மொத்தமா இந்த வண்டியில ஒரு ஏழு பேர் உட்காரலாம் டிரைவரோட சேர்த்து.
ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. ஸ்டீரிங் பவர் ஸ்டீரிங் கிடையாது இந்த வண்டி, மேனுவல் ஸ்டீரிங் தான் வரும். ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே வந்துடும் இந்த காருக்கு. இந்த வண்டியோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் வரை கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் விண்டோ வராது, பவர் ஸ்டீரிங் வந்துடும் இந்த காருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும். எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை, பார்க்குறவங்களுக்கே தெரியும். இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் கொடுத்துருக்காங்க. லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு எயிட்டீன் கிலோமீட்டருக்கு மேலே தாராளமாக கிடைக்கும். இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ரியர்ல ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம், கம்ஃபர்ட்டாக உட்காரணும் ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம். ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக வண்டி ஓட்டி படிக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே வந்துடும் இந்த காருக்கு. அண்ட் இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் எல்டிஐ வேரியன்ட் வந்துடும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் இந்த வண்டி. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துரு இந்த காருக்கு. இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இந்த காரோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். இது ஒரு டீசல் யூஸ்டு கார். இது நிறைய பேர் டீசல் ஸ்விஃப்ட் தேடிட்டு இருப்பாங்க. பட் இந்த ஸ்விஃப்ட் வந்து இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது ஒரு five speed manual gear box கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில. A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே வந்துடும் இந்த காருக்கு. இதோட ரியர் இன்டீரியர் பாருங்க.
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும் இந்த காருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த காருக்கு வந்து கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா Hyundai i ten Magna variant வந்துடும் அந்த காருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கப்பா இன்ஜின் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இந்த காரோட எக்ஸ்டீரியர்ல பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் யூஸ் காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு எயிட்டீன் கிலோமீட்டர் மேலே தாராளமாக கிடைக்கும். இதோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இன்டீரியர் ரியர் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் ட்ராவல் பண்ணலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துரும். ஒரு five speed manual gear box வந்துடும் இந்த காருக்கு. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது இந்த காருக்கு. F C insurance F C and insurance எல்லாமே கரண்ட்லேயே வந்துடும் இந்த காருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும் இந்த காருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் வேரியன்ட் வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டீன் மேலே தாராளமாக கிடைக்கும். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, rear wiper முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியர் இன்டீரியர் ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே வச்சிருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டும் வந்துடும் இந்த காருக்கு. ரியர் சீட் வந்து நம்ம ஃபோல்டபுளும் பண்ணிக்கலாம், நம்ம லக்கேஜ் எதாவது ஏற்றுறதா இருந்தால். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம்.
A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது இந்த வண்டிக்கு. டயர் கண்டிஷனும் பாருங்க, ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும் இந்த காருக்கு. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு லைவ்ல வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட் தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்டி வேரியன்ட் வந்துடும் இந்த காரில். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்க்ராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. டயர் கண்டிஷனுமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ஒரு five speed manual gear box கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துடும் அந்த காருக்கு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோவில் பார்த்த ரேட் எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். செகண்ட் ஹேண்டில் கார் பார்த்துட்டு இருக்கவங்க இவங்களோட ஷாப் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இவங்களுடைய ஷாப் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டபுரம் மெயின் ரோட்ல அழகிய மண்டபத்தில் தான் அந்த ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்ல கார் பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது ஒரு பைக் வாங்குற விலையில ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இவங்களோட ஷாப்பை வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. செகண்ட் ஹேண்ட்ல வண்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் செகண்ட் ஹேண்ட்ல வண்டி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்கள ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்மளுடைய certified cars seventy four சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்து கார் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். Thank you.